Hello friends, welcome to my channel. இது TNTET படிக்கிறவங்களுக்கும் PGTRB Tamil eligibility test படிக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10th வந்து தமிழ் புக்கில் கேட்கிறதா என் குரல், இது வந்து செகண்ட் லெசனோட முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து ரிவிஷன் பர்பஸ்க்காகவும் இதை படிக்கலாம். இந்த புக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாட்டி கேட்டுட்டு நீங்கள் படித்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இந்த நோட்ஸில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கலாம். இது கேட்கிறதா என் குரல், இதுதான் செகண்ட் லெசன் 10th. இதில் வந்து ஐம்பெரும் பூதங்களால் ஆனது உலகம். இது வந்து தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஐம்பெரும் பூதங்களால் ஆனது உலகம், இது அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஐம்பெரும் பூதங்களால் ஆனது உலகம் தொல்காப்பியர். மூச்சு பயிற்சி உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும். இது வந்து திருமூலர் சொல்லியிருக்காங்க. பிற்கால ஔவையார் வாயுதாரணை அதிகாரத்தில் வந்து வாயு வழக்கம் சரி அறிந்து செறிந்தடக்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இது வந்து ஔவையார் சொன்னது. இந்த வந்து லைன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து இடையில கேப் விட்டு அப்படி கேட்குறாங்க, அதனால் நல்லா பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடக்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இது வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க. கிழக்கு அதுனா குணக்கு அது கொண்டல், மேற்குனா குடக்கு கோடை, வடக்கு வாடை உதைக்காற்று, தெற்குனா தென்றல். இது வந்து மேட்சில் கூட கேட்கலாம். கிழக்குனா குணக்கு, மேற்கு குடக்கு, வடக்கு வாடை, தெற்கு தென்றல். வந்து வண்டோடு புக்க மணவாய் தென்றல், இது வந்து சிலப்பதிகாரம் சொல்லியிருப்பாங்க. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்லியிருப்பாங்க. வந்து நந்தமிழும் தன் பொருணை நன்னதியும் சேர்ப்பொறுப்பீர். இது வந்து பலபட்டடை சொக்கநாதர் பத்மகிரிநாதர் தென்றலை சொல்லியிருப்பாங்க. வந்து நந்தமிழும் தன் பொருணை நன்னதியும் சேர்ப்பொறுப்பு. முன்னீர் நாவாய் ஓட்டி வந்து புறநானூறு. முன்னீர் நாவாய் ஓட்டி புறநானூறு. வலி மிகின் வலி இல்லை, இது புறநானூறுல சொல்லியிருப்பாங்க. யார் சொன்னதுன்னா ஐயூர் முடவனார். இது ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டட் கொஸ்டின். வலி மிகின் வலி இல்லை. வந்து கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது. இது வந்து மதுரை இளநாகனார் சொல்லியிருக்காங்க. வந்து கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது, மதுரை இளநாகனார். காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா வந்து 5வது இடத்துல உள்ளது, தமிழ்நாடு முதல் இடத்துல உள்ளது. உணவு இன்றி 5 வாரம் இருக்க முடியும், நீரின்றி 5 நாள் தான் இருக்க முடியும். வந்து காற்று மாசுபாடால் உயிரிழப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. யுனிசெஃப் வந்து மாசுபாடால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி பாதிக்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. ஹைட்ரோ கார்பன் குளிர்பதனியில் இருக்கிறதுனால தான் காற்று மாசுபாடு அதிகமாக இருக்கிறது. அமில மழையில் என்னென்னலாம் இருக்குன்னா கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடெலாம் இருக்கிறது. நம்ம வந்து ஒரு மணித்துளியில் 12 to 18 வாட்டி மூச்சு காற்று இது பண்ணுறது வெளியிடுறது கார்பன் டை ஆக்சைடு. உலக காற்று நாள் ஜூன் 15. ஒரு மணித்துளியில் 12 to 18. Thailand மன்னர் முடிசூட்டு விழா நடந்தப்போ அதில் வந்து என்ன பாடியிருப்பாங்கன்னா திருவெம்பாவையும் திருப்பாவையும் பாடியிருப்பாங்க. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் பாடியது வந்து திருவெம்பாவை, திருப்பாவை. குளோரோஃப்ளோரோ கார்பனோட ஒரு மூலக்கூறு வந்து 1 லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை வந்து பாதிக்குது. மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி தேவக்கோட்டை வாமூர்த்தி சொல்லியிருப்பாங்க. இது ஒரு பெரிய பாட்டாக வரும். ஃபஸ்ட் லைன் மட்டும் சொல்லி இதில் இருக்குது. மென் துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி தேவக்கோட்டை. புயலிலே ஒரு தோணி. இது வந்து விரிவானம். அடுத்தது விரிவானம் வந்து புயலிலே ஒரு தோணி. கப்பித்தானா தலைமை மாலுமி கேப்டன். 2000லேருந்து தான் வட இந்திய பெருங்கடலில் பெயர் சுட்டும் புயல்களுக்கு பெயர் சுட்டும் பழக்கம் இருந்தது. 2004 செப்டம்பரில் வந்து 64 பேர்கள் இதற்கு சொல்லியிருக்காங்க. கஜா வந்து இலங்கை, கஜாங்கிற பேர் வந்து புயலுக்கு வந்து பேர் வச்சது இலங்கை நாடு. வந்து பெய்ட்டிங்கிற பேர் வச்சது தாய்லாந்து. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் வந்து புயலிலே ஒரு தோணி. இதை இது கேட்குறாங்க. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் வந்து புயலிலே ஒரு தோணி. இதை எழுதுனது ப. சிங்காரம். அவருடைய வந்து வருஷம் வந்து 1920லேருந்து 1997. இவருடைய பிறந்த ஊர் வந்து சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம். சிங்கம்புணரி சிங்காரம். தினத்தந்தி நாளிதழில் பணிபுரிஞ்சார். அவர் வந்து சம்பாதிச்ச 7.5 லட்சம் ரூபாயும் மாணவர்கள் கல்வி வளர்ச்சிக்காகவே அவர் கொடுத்துட்டார். இந்த முன் தோன்றிய மூத்த குடி அதில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. பல் படி பழவின் பயங்கெழு கொல்லி, இது வந்து அகநானூறு சொல்லியிருக்காங்க. பல் பழ பழவின் பயங்கெழு கொல்லி அகநானூறு. விருந்து போற்றுதும் நெக்ஸ்ட் லெசன் வந்து தேர்ட் லெசன் வந்து விருந்து போற்றுதும். இதில் நிறைய குவாட்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து கேட்குறாங்க, நல்லா பார்த்துக்க வேண்டியது. முன்பின் அறியாத புதியவர்கள் யாருன்னா அவர்கள் தான் விருந்தினர்கள். முன்பின் அறியாத புதியவர்கள் தான் விருந்தினர். விருந்தே புதுமைன்னு சொன்னது தொல்காப்பியர். திருக்குறளில் இல்லறவியலில் விருந்தோம்பல், அதில் வந்து மோப்ப குழையும் அந்த பாட்டை சொல்லியிருப்பாங்க. திருக்குறளில் மோப்ப குழையும் அனிச்சம் முகந்து அந்த பாட்டு வரும். கொள்ளேர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த என, இதில் சிலப்பதிகாரத்தில் கண்ணகி வந்து சொல்லியிருப்பாங்க. விருந்தினரை போற்ற முடியாமல் வருந்தினதை வந்து சொல்லியிருப்பாங்க. கொள்ளேர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த என சிலப்பதிகாரம். வந்து கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் சொல்லியிருப்பார். வந்து யார் சொல்லியிருப்பார்னா கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள். இதில் வந்து இந்த விருந்தும் ஈகையும் அது கூட டேஷில் போட்டிருந்தாங்க. எது எது செய்வதாக சொன்னால் கம்பர் வந்து கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் கூறியுள்ளார். பொருந்து செல்வமும் கல்வியும் விருந்தி வந்தவருக்கு அது அந்த பாட்டு வரும். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல. இது கலிங்கத்து பரணியில் ஜெயங்கொண்டார் சொல்லியிருப்பார். விருந்தினருக்கு உணவிடும்போது முக மலர்ச்சியோடு விருந்து செய்யணும், அதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. தனித்து உண்ணாமை பிறர்க்கு கொடுப்பது நல்லது. உண்டாலம்மை இவ்வுலகம்.
இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏவதாயினும் அது வந்து புறநானூறில் கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி உண்டாலாம புறநானூறு கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. வந்து நடு இரவில் வந்து வந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு விருந்தினர்களுக்கு உபசரித்து மகிழணும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். இது வந்து நற்றிணையில் சொல்லியிருப்பாங்க. ஏழடி நடந்து சென்று வழி அனுப்பினர். வந்து காலின் ஏழடி பின் சென்று, இது பொருநராற்றுப்படையில் வரும். தானியங்கள் இல்லாத நிலையில் திணையை வந்து உரலில் குத்தி உணவிட்டனர். இது வந்து புறநானூறில் வரும். குரல் உணங்கு விதைத்திணை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன புறநானூறு. வந்து தானியங்கள் இல்லாத அதுவும் புறநானூறு. பழைய வாளை வந்து பணையம் வைத்து விருந்தினர்களுக்கு உபசரித்தல், இதுவும் புறநானூறில் வந்து புறநானூறுனா வரும். பழைய வாளை அடகு வைத்து சீறியாழ் விருந்தளித்தல் வந்து புறநானூறு. நெருநை வந்து விருந்திற்கு மற்றதன் இரும்புடை பலவாள் வைத்ததன் இன்று கருங்கோட்டு சீறியாழ் பணயம், இது புறநானூறு. இளையான்குடி மாறநாயனார் சிவனடியாருக்கு உணவளித்ததை வந்து பெரிய புராணம் சொல்லும். வந்து நெய்தல் நிலத்தவர் வந்து உணவளித்தது வந்து சிறுபாணாற்றுப்படை. நெய்தல் நிலத்தவர் உணவளித்தது சிறுபாணாற்றுப்படை. இளையான்குடி மாறநாயனார் சிவனடியாருக்கு பெரிய புராணம். வந்து கூடுதலில் எட்டிலில் வந்து நீள்கிறது பாசம், அந்த அம்சப்பிரியா. கூடுதல் இட்டே நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு அம்சப்பிரியா. வந்து வாயிலை மூடும் முன் யாரேனும் எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறது. பலர்புகு வாயில் அடைப்ப கணவனர் வருவீர் உண்டீரோ, இது வந்து குறுந்தொகை. பலர்புகு வாயில் குறுந்தொகை. மருந்தி ஆயினும் விருந்தோடு உன் ஔவையார். அவர் அது ஒரு தனிப்பாடலில் அடுத்து சொல்லியிருப்பாங்க. வரகரிசி சோறும், அது அந்த பாட்டையும் ஔவையார் தான் சொல்லியிருப்பாங்க. வரகரிசி சோறும் வலிதுணம் வாட்டும் ஒரு நனவே புளித்த மோரும் அந்த சொல்லியிருப்பாங்க. இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்தால் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும், இது பாரதிதாசன் ஒரு பாக்ஸில் இருக்கும். இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்தால் போல் வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும், இது பாரதிதாசன். கோபாலபுரத்து வந்து மக்கள் கி இது விரிவானம். கோபாலபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன் கரிசல் எழுத்தாளர். இவருடைய சொந்த ஊர் வந்து இடைச்செவல். 20ஆம் நூற்றாண்டு. கதைகள் வந்து கி ராஜநாராயணன் கதைகளும் தொகுத்திருக்காங்க. வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம். கறங்கு இசை விடுவின் உறந்தை அகநானூறு. வந்து கறங்கு இசை விடுவின் உறந்தை அகநானூறு. இந்த மாதிரி இப்போ வந்து பின்னாடி வந்து ஒரு சின்ன கார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுதான் கறங்கு இசை விடுவின் உறந்தை அகநானூறு. Thank you friends. இதேமாதிரி.